ஹோசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலிம் நகர் சின்னப்பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலிம் நகர் சின்னப்பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம், ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். இன்னும் என் அகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும். பாசமுள்ள ஏசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே.
பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜாலர் வீணையோடு பாடி தானே முத்தி செய்குவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா பாடிடுவோம். ஓசன்னா, ஓசன்னா. குருத்தோலை ஞாயிற்றில் நம் குருபாதம் பணிவோம். குருத்தோலை ஞாயிற்றில் நம் குருபாதம் பணிவோம். கூடியருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
ஓசன்னா பாலர் பாடும் ராஜாவாம் மீட்பர்க்கே, மகிமை புகழ் கீர்த்தி எல்லாம் உண்டாகவே. கர்த்தாவின் நாமத்தாலே வருங்கோமானே நீ, தாவீதின் ராஜமாய்ந்தன் துதிக்கப்படுவீர். ஓசன்னா பாலர் பாடும் ராஜாவாம் மீட்பர்க்கே, மகிமை புகழ் கீர்த்தி எல்லாம் உண்டாகவே. உன்னத தூதர் சேனை விண்ணில் புகழுவார், மாந்தர் படைப்பு யாவும் இசைந்து போற்றுவார். ஓசன்னா பாலர் பாடும் ராஜாவாம் மீட்பர்க்கே, மகிமை புகழ் கீர்த்தி எல்லாம் உண்டாகவே.
உம் முன்னே குருத்தோலை கொண்டேகினார் போலும் மன்றாட்டு கீதம் ஸ்தோத்திரம் கொண்டும்மை சேவிப்போம். ஓசன்னா பாலர் பாடும் ராஜாவாம் மீட்பர்க்கே மகிமை புகழ் கீர்த்தி எல்லாம் உண்டாகவே.
வசனம் இருக்குது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தபடியினாலே நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். அன்புக்குரியவர்களே, நாம் பரிசுத்தராய் இருக்கின்ற பொழுது நம்மை தேடி இரட்சகர் வரவில்லை. நாம் பாவிகளாய் இருக்கிற பொழுது இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். மனிதனுடைய பாவத்திற்கு குற்ற நிவாரண பலியாக ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். வசனம் சொல்லுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி. அப்படியானால் அப்படி சிந்தப்படுகிற ரத்தம் குற்றமற்ற ரத்தத்தினுடைய ரத்தம் மனிதனுடைய பாவத்திற்கு நிவர்த்தி செய்ய முடியாது. மாறாக குற்றமற்ற ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். ஆண்டவர்
அப்பாட்டை கேட்ட வண்ணம் எம் வேண்டல் கேளுமே. நீர் நன்மையால் நீராய்ந்த காருண்ய வேந்தரே. ஓசன்னா பாலர் பாடும் ராஜாவாம் மீட்பர்க்கே மகிமை புகழ் கீர்த்தி எல்லாம் உண்டாகவே.
போற்றும் அரசே எங்கள் சிரசே, பவனி செல்கின்ற ராசா, நாம் பாடி புகழ்வோம் நேசா.
கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்குள் அன்பான Padappai வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் Padappai David நகரில் அமைந்துள்ள C S I கிறிஸ்துநாதர் ஆலயத்தின் சார்பாக அன்போடு கூட வாழ்த்துகிறோம். உலகத்தில் தோன்றிய அனைத்து சமயங்களும் சொல்லுகிற செய்தி என்னவென்று சொன்னால், கடவுள் அன்பாகவே இருக்கிறார். கடவுளை ஒருவரும் ஒரு காலம் கண்டதில்லை. அந்த காணக்கூடாத கடவுள் இந்த உலகத்திலே கன்னிமரி பாலனாக பெத்லகேமில் அவதரித்து உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்கு ரட்சகராக இந்த உலகத்திலே வந்தார். எனக்கு அன்பானவர்களே, திருமறையிலே ஒரு பகுதி இடம்பெற்றிருக்கிறது. ஒரு பெரும் வசதி படைத்த ஒரு பணக்காரர் ஒரு நாள் இயேசுவினிடத்திலே வந்து, நல்ல போதகரே, நான் நித்திய வாழ்வை நிலை வாழ்வை பெற்றுக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே கேட்கிறார். ஆண்டவர் சொன்னாரு, உனக்குள்ள எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடு. இந்த உலகத்திலே நேசிக்கிற ஏழைகளை நேசிக்கிற ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்துல பணம் பெருசுன்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறோம். அப்படி பார்த்தா இந்த உலக இந்த சினிமா துறையிலே மிக சிறந்து விளங்கின நம்ம எல்லாருக்கும் உண்டு. இன்றைக்கு எனக்கு பணம் இருக்கிறது, ஆனால் இந்த மருத்துவம் என்னை காப்பாற்ற முடியவில்லை என்று சொல்லி எத்தனையோ மக்கள் இன்றைக்கு வேதனையில் இருக்கிறார்கள். அப்படிதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல பன்னிரண்டு ஆண்டுகள் பெரும்பாடு இருக்கிறாரு. தன்னிடத்தில் இருக்கிற ஆஸ்தியெல்லாம் செலவழித்து, தன்னிடத்தில் இருக்கிற சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்து, இனி வாழ்க்கையில தன்னை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை, ஒரு நிராயுதபாணியாக, எல்லோராலும் கைவிடப்பட்டவராக, சமயத்தால புறக்கணிக்கப்பட்ட பெண்ணாக அவர்கள் இருக்கிறார்கள். இயேசு அந்த வழியே போகிறார் என்பதை அறிந்தவர்களாக இயேசுவை தொட வேண்டும், இயேசுவை காண வேண்டும் என்று சொல்லி அவள் வாழ்ந்து வந்தார். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் நெருக்கடித்து போய்கொண்டிருக்கிற பொழுது தன் உள்ளத்திலே அவள் இப்படியாய் சொல்லிக் கொண்டால், நான் அவருடைய ஆடையின் ஓரத்தை தொட்டால் கூட நான் குணமாகுவேன். அன்பானவர்களே, பைபிள் இப்படி ஒரு வசனம் சொல்லுது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இரண்டாயிரம் கடந்தோம். அதே ஆண்டவர் இன்றைக்கு நம்மை விடுவிப்பதற்கு, நம்மை ரட்சிப்பதற்கு, நம்முடைய நோய்களிலிருந்து, நம்முடைய பாவத்திலிருந்து, நம்முடைய அக்கிரமங்களிலிருந்து, நம்முடைய கஷ்டத்திலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, பண கஷ்டத்திலிருந்து விடுவிப்பதற்கு ஆயத்தமா இருக்கிறார். நடந்தது என்ன தெரியுமா? அந்த பெண் நம்பிக்கையோடு வந்து இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட பொழுது ஆண்டவர் அந்த மகளுக்கு சுகம் கொடுக்கின்றார். அன்பானவர்களே, இன்றைக்கும் அந்த இயேசு ஜீவிக்கிறார், ஜீவிக்கிறவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட வியாதினாலும் எப்பேற்பட்ட கஷ்டத்தினாலும் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? என்னிடத்தில் இருக்கிற பணம் மொத்தம் செலவாயிடுச்சு, என் நோயிலிருந்து என்னை குணமாக்க யாரும் இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? அந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் உங்களுடைய வியாதி படுக்கையை மாற்றுவார், உங்களுடைய வறுமையை மாற்றுவார், உங்களுடைய தரித்திரத்தை மாற்றுவார், உங்களுடைய பண கஷ்டங்களை மாற்றுவார், உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த வேதனையிலிருந்து கடவுள் மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆயிரக்கணக்கான வருடங்களாய் எம் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும். ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா, ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா. மாமரி வயிற்றினில் பிறந்தவரே, மாசூசை கரங்களில் தவழ்ந்தவரே, மானிடர் குலத்தினில் உதித்தவரே, எம் மன்னவரே எழுந்தருள்வீரே. ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா, ஹோசானா தாவீதின் புதல்வா, ஹோசானா ஹோசானா ஹோசானா.
தாவீது அரசனின் புத்திரரே, ஓர் தெய்வீக முனியோடு வந்தவரே, தருமர் என.
ஆலயத்தின் சார்பாக இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறோம். உங்கள் பணிகளிலே ஈடுபட்டிருக்கிற நேரத்திலே ஒரு விசை இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்திலே ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது என்கிற அறிவிப்பு இந்த உலகிற்கு கொடுக்கப்பட்டது. அந்த குழந்தையினுடைய பெயர் இயேசு. இயேசு என்று சொன்னால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்திலே பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷ மனுஷகுமாரனுக்கு தவிர வேறு ஒருவருக்கும் அதிகாரம் இல்லை. எந்த ஒரு விலங்கின் ரத்தமோ எந்த ஒரு பாவ பரிகாரமோ சடங்காச்சாரமோ உங்களுடைய பாவத்திலிருந்து உங்களை விடுவிக்க முடியாது. உங்களுடைய வேதனையை மாற்ற முடியாது. உங்களுடைய கண்ணீரை மாற்ற முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாவத்தை மன்னிப்பதற்கு இரட்சகராக வந்தார். இப்பொழுது நாங்கள் சொன்னோமே, ஓசன்னா என்று சொன்னால் ஆண்டவரே எங்களை மீட்டருளும் என்று பொருள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்தை மீட்க வந்த மேசியா வெற்றி பவனி செய்த நாள் தான் இந்த நாள். அதை நினைவு கூறுகின்ற வகையிலே குருத்தோலைகளை கையில் பிடித்து இன்றைக்கு எங்கள் மீட்பருக்கு நாங்கள் துதிகளை ஏறெடுக்கிறோம். அன்பானவர்களே, இயேசு இந்த உலகத்தில் ஒருமுறை வந்த பொழுது பாவங்களை மன்னிக்கிற பாவ நிவாரண பலியாக இரட்சகராக வந்தார் இந்த உலகத்திலே. அதற்காக கல்வாரி சிலுவையிலே அவர் ஐந்து காயங்களை ஏற்று உங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். அந்த ரத்தம் உங்களை சகல பாவங்களிலும் இருந்து மீட்பதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறது. அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த உலகத்திற்கு வரப்போகிறார். அவர் திரும்ப வரும்பொழுது இந்த உலகத்தில் நம்முடைய பாவங்களை மீட்க அல்ல, இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாக இந்த உலகத்தில் வரப்போகிறார். அந்த இயேசுவை சந்திப்பதற்கு நீ ஆயத்தமா? என்னுடைய பாவத்திலிருந்து மீட்கப்பட்ட அனுபவம் உண்டு என்று சொல்லி உன்னால் சொல்ல முடியுமா? நீ ஒருவேளை பாவத்திலும் துன்பத்திலும் வேதனையிலும் ஒருவேளை சரீரத்தில் பலவீனத்தோடும் வாழ்ந்து கொண்டிருப்பாய் ஆனால், அந்த இயேசுவை நோக்கி பார்ப்பாய் ஆனால் இயேசு உனக்கு சமாதானத்தை தர வல்லவர். உன் பாவத்திலிருந்து உன்னை மன்னிக்க வல்லவர். உன் நோயிலிருந்து உன்னை குணமாக்க வல்லவர். அந்த இயேசு மீண்டும் வரப்போகிறார். அவர் வரும்பொழுது அவரை சந்திப்பதற்கு நீ ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று உங்களை நாங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருந்த எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளை கர்த்தர் ஆசீர்வதியும். அவருடைய பாவங்களிலிருந்து மன்னியும், அவருடைய வேதனைகளை மாற்றி போடும், அவருடைய வியாதி படுக்கையிலிருந்து சுகத்தை தாரும். யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுக்க முடியாது. அவருடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தாவீதின் குமாரனுக்கு கர்த்தாதி கர்த்தாவுக்கு
ஓசன்னா. ஓசன்னா.
இதோ உன் ராஜா சாந்தமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரி
சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். சின்ன மரி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். இன்னும் என் அகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, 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 ஓசன்னா. பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள ஏசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜாலர் வீணையோடு பாடி தானே முத்தி செய்குவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடிடுவோம், ஓசன்னா பாடிடுவோம், ஓசன்னா பாடிடுவோம், ஓசன்னா, ஓசன்னா. குருத்தோலை ஞாயிற்றில் நம் குருபாதம் பணிவோம். குருத்தோலை ஞாயிற்றில் நம் குருபாதம் பணிவோம். கூடி அருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே. உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
திரளுமக்கு அன்புடன் பாடினர் ஓசானா.
இயேசு அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே. எழிலா சிறுவர் திரளுமக்கே, அன்புடன் பாடினர் ஓசானா.
இஸ்ரவேலின் அரசனே, தாவீதின்
முன்னும் பின்னும் சாலையாக சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலையாக சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம், ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. மரி ஏறி அன்பாய் பவனி போனார். சின்ன மரி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். இன்னும் எண்ணத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
ஓசானா.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
சாமனா சாமனா.
விண்ணின் மகனும் இவர்தானோ? மரியின் மகனாய் பிறந்தாரோ? மரியின் முதுகில் இருந்தாரோ?
மனிதம் சுமந்து திரிந்தாரோ, மரணம் வருதல் அறிந்தாரோ. ஓலை கரங்களில் ஓசன்னா, சாலை நெடுகிலும் ஓசன்னா. ஒலிவ கிளைகள் ஒலிக்கச் செய்து அரசின் அரசை வரவேற்போம். எபிரேயத்து சிறுவர் போலே குருத்து ஓலைகள் அசைத்திடுவோம். ஒலிவ கிளைகள் ஒலிக்கச் செய்து அரசின் அரசை வரவேற்போம்.
இடம்பெற்றிருக்கிற சிறு குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை திருச்சபை மக்களாக இருப்பீராக. இந்த நாளிலே வாகனத்தை ஓட்டி வந்த அவர்களை ஆசீர்வதியும். ஒலி ஒலி மற்றும் இசை மீட்டின பாடகர் குழுவினருக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தந்த காவல்துறையினருக்காக, அதிகாரிகளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த நாளின் நிறைவான ஆசீர்வாதத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்பி வழிநடத்தும்படியாய் உம்முடைய கரத்திலே நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை ஆண்டவர் இயேசுவுக்கே செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆமென்.
நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய மூவர் கடவுளுடைய ஆசீர்வாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய Padappai கிறிஸ்துநாதர் ஆலயத்தினுடைய குருத்தோலை பவனியிலே பங்கேற்றிருக்கிற இறை மக்கள் அனைவரோடும் திருச்சபை குடும்பத்தார் அனைவரோடும் நீடித்து நிலைத்திருப்பதாக.
ஆமென்.
Thank you.
எல்லா வருஷமும் தைலம்.